வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. திமுக, அதிமுக, பிஜேபி எல்லாம் பேசும்போது விஜயும் தவிர்க்க முடியாது. அதுவும் குறிப்பாக காலையிலேருந்தே வந்து மாநாட்டுக்கு இடம் கிடைக்குமா, விஜயிடம் கேட்ட இருபத்தோரு கேள்விகள் அப்படின்னு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. திடீர்னு ஜனவரி மாதம் ஜோசியர் சொல்லிட்டாருன்னு அது ஒரு பக்கம். எல்லாத்தையும் தாண்டி vijay அவர்களுக்கு ஃபண்டு எப்படி கிடைக்கும்? உங்களுக்கு ரஜினி ஆரம்பிக்கும் போது ஏசி சண்முகம்லாம் வர மாதிரி இருந்தது, அப்போ ஃபண்டு கிடைக்கும். இப்போ விஜய்க்கு ஃபண்டு பண்ண போகிறது யார்? திடீர்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இவ்வளவு ஆட்கள் தொகுதிக்கு இறக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ வண்டி புக் பண்ணுறது ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. எவ்வளோ பேர் சுமாராக வரணும் அப்படின்னு vijay எவ்வளோ கணக்கு சொல்லியிருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் எப்படி அந்த அளவுக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணுறாரு, நிர்வாகிகள்கிட்ட பணம் இல்லாமல் vijay கொடுக்குறாரா, எல்லாத்துக்கும் மேலே விஜயுடன் மேடை ஏற போகக்கூடிய முக்கியமானவர்கள் யார், விஜயுடைய பேச்சு எந்த கோணத்தில் போகப்படும், ஏகப்பட்ட விஷயங்கள் உளவுத்துறை மூலியமாகவும் தமிழக அரசு கிடைச்சிக்குது, டெல்லியும் உற்று நோக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் manadu அப்படிங்கிறது vijay ஒரு சாதாரணமாக இல்லைங்க, விஜயெல்லாம் வந்து என்ன பண்ண முடியும்னு சொல்கிறவங்க கூட manadu manadu சம்பந்தமான விஷயங்கள் மாநாட்டில் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கும்போது தமிழக மக்கள்கிட்ட இயற்கையிலேயே ஒரு ஆர்வம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா புதுசாக ஒரு கட்சி தொடங்குறாருன்னா இனிமேல் நம்ம அவரை பற்றியும் பேசி ஆகணும். அதனால தான் இந்த பதிவு. தொடர்ச்சியாக vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறங்கும் போது சீமான் அவர்கள்ட்ட கூட்டணி போவாங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், முதல் நாள் நம்ம பதிவுலேருந்தே ஒன்று சொல்லுவோம், கண்டிப்பாக vijay சீமானோட சேர மாட்டார். ஏன்னா அரசியலில் வந்து பக்கத்துல இருந்து அவர் பேசுகிறத பார்க்குறதெல்லாம் இல்லை, ஒருத்தருடைய நடவடிக்கைகள் பார்க்கும்போது தெரியும். vijay கண்டிப்பாக சீமானோட போக மாட்டார். ஏன்னா அவர் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறார், சீமான் அவர் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறார். எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இதில் பண்ணுவாங்க? அப்போ சீமான் அவர்களுக்கும் நல்லா தெரியும், கண்டிப்பாக vijay வந்து எல்லாத்திட்டிருந்து ஒரு ஓட்டை பிரிப்பார், கண்டிப்பாக மாற்றுக்கருத்தெல்லாம் இல்லை. சீமான் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து வச்ச ஓட்டை vijay ஈஸியாக அந்த அதை விட கொஞ்சம் போவார் அப்படிங்கிற மாதிரி தான் வெளியில் கருத்து சொல்கிறாங்க. நம்மளும் அப்படி தான் நினைக்கிறோம். ஏன்னா அவர் அவர் வந்து அவருடைய கொள்கையை சொன்னதுக்கப்புறம் தான் பேச முடியும். இருந்தாலும் அந்த ஃபோர்ஸ் எடுத்தோன்னு ஓப்பனிங் இருக்கும்ல, அது அவருக்கு இருக்கும். எப்படி விஜயகாந்துக்கு ஒரு ஓப்பனிங் கூட்டம் கூடிச்சு பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஒரு எடுத்த உடனே ஒரு கூட்டம் இருக்கும். அதையும் தாண்டி அவர் என்ன பண்ண போகிறாருங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ மாநாட்டத்தை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாருக்கும் ஒரே சந்தேகம், manadu ரைட்டுங்க, பணம் எப்படிங்க, சம்பாரிச்ச காசுலாம் விட்டுற போகிறாருங்க அப்படின்ட்டு. ஒன்று ஈஸியான ஒரு விஷயம் என்னென்னா, அவ்வளவு ஏமாந்து போய் vijay வருவார் நம்ம நினைக்கல ஒன்று. இன்னொன்று, ஒரு manadu நடத்துறதுக்கு இன்றைக்கி எவ்வளோ செலவாகும் கொஞ்சம் யோசனை பாருங்கள். அண்மையில் வந்து நம்ம ஓபிஎஸ் வந்து ஒரு கூட்டம் நடத்தினாரு, உங்களுக்கு தெரியும். அதுக்கே ஒரு ரெண்டு இடம் விற்று தான் அங்கே நடத்தியிருக்காரு. அப்போ இவ்வளவு பொருள் செலவு அப்படிங்கிறது விஜயே கையிலேருந்து போட முடியுமா? இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேருந்தும் ஆட்களை கூட்டு வராங்களே, அவங்கெல்லாம் பதிலுக்கு என்ன எதிர்பார்ப்பாங்க? இப்போ அவ்வளோ பேர் மாவட்ட பொறுப்பாளரெல்லாம் கூப்பிட்டு வராங்க. நாளைக்கு அவங்களுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்கலன்னா அவங்க பாருங்கள் நாங்கள் அவ்வளோ செலவு பண்ணோன்னு கொந்தளிப்பாங்க. எல்லா கட்சியிலையும் இது நடக்கும். இதை எப்படி சமாளிக்க போகிறாரு? உள்ளடி வேலைகள் நிறையா நடக்கும். எல்லாத்தையும் தாண்டி பஞ்சாயத்து பஞ்சாயத்து நிறையா இருக்குமே, வேறு வேலையே பார்க்க முடியாது. இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு இதே தான் வேலை. அப்போ வந்து இப்போ ஆரம்பித்தது சரியான முடிவு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா உடனே இந்த மாநாட்டை நடத்தணுங்கிறதுல vijay ரொம்ப உறுதியாக இருக்கும்போது அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள், தொகுதிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், அவங்க முதல்ல டார்கெட் மூவாயிரத்தி ஐநூறா, மூவாயிரத்தி ஐநூறுலாம் முடியாதுங்கன்னு கடைசியாக ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஒரு ஏரியாவுக்கு ஒரு தொகுதிக்கு எழுபது பஸ் சொல்லியிருக்காங்களாம் இப்போதைக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் வராங்க அவங்க கணக்கு. இது டார்கெட், இதை விட அதிகமாக போகணும். அதையும் தாண்டி என்ன சொல்லியிருக்காங்களாம், சேலம், தருமபுரி, வேலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இந்த ஏரியாவில் இந்த ஏரியாவில் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறது அதிகமாகும். ஏன்னா எல்லா ஊர்லேருந்தும் இருபத்தி முதல் நாள் வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மேல்மருவத்தூர் பக்கத்தில் ஒரு இடம் தேர்வு பண்ணி அங்கே இருப்பாங்களாம் ரெஸ்ட் எடுக்கிறது. அதுக்கப்புறம் கா இங்கே வர மாதிரி மாநாட்டுக்கு வர மாதிரி. இப்படி ஒரு அரசியல் கட்சி ஏற்கனவே பண்ண கட்சியோட எந்த அளவுக்கு சோர்ந்து போயிடக்கூடாது. ஒன்று, அதிமுகவில் அந்த manadu நடத்தி அதில் சாப்பாடெல்லாம் வேஸ்ட்டாகி இது பெரிய இஷ்யூவாச்சு. அந்த மாதிரி எதுவும் அசிங்கமாக நடந்துடக்கூடாது. ரெண்டு. மூணாவது வந்து பெண்கள் ஆண்கள் இவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக அது எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஏன்னா இவ்வளோ விஷயத்தில் கவனமாக பண்ணுங்க அப்படிங்கிறதுனால ஏற்கனவே அந்த நிகழ்ச்சியெலாம் நடத்தினார்ல, அதெல்லாம் நல்லா தான் நடத்தினார். அதுபோல் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் அந்த இது மட்டும் ரெடி ஆகலை. இது அந்த இடம் அந்த இடம் ரெடி ஆகிடுச்சு, இன்னும் வந்து அப்ரூவல் கிடைக்கல அவங்களுக்கு, கிடச்சிருங்கிறாங்க. கண்டிப்பாக அதில் வந்து அந்த டேட் தான் சொல்லிட்டாங்களாம். இதுக்கு நடுவில் சீரடி வேறு போயிட்டு வந்தார், இங்கேருந்து தனி விமானத்தில் போயிட்டு வந்தார், உங்களுக்கு தெரியும். அதனால் எல்லா விதமான விஷயங்களையும் பண்ணி தான் இன்றைக்கி வரப்போகிறாரு. அதையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ்வளோ செலவு பண்ணால் அன்றைக்கி மேடையில் என்ன பண்ணுவார்? ஏ விஜயகாந்த் எப்படி பண்ணார் அதே மாதிரி முதல் நாளே திமுக மேலே இது வரைக்கும் ஆண்டுட்டு இருக்க கட்சியெல்லாம் இல்லைப்பா நான் புதுசாக வரேன். இப்போ ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று, எடுத்த உடனேயே மோடியையும் ஸ்டாலினையும் அட்டாக் பண்ணி பேசுவோமா, இல்லை இப்போதைக்கு மற்ற எந்த கட்சியும் இப்போதைக்கு நான் விமர்சிக்கலைங்க, நான் வந்து நல்லது பண்ணுவேன், என்னுடைய கொள்கைகள் இந்த மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்காருல, அதே தான் கொள்கை, வேற என்ன சொல்ல போகிறார், அதுதாங்க என்னுடைய கொள்கை, என் நிலைப்பாடும் நிறையா சொல்லிட்டார், சமத்துவம் எல்லாரும் சொல்கிறது தான், புதுசாக ஒன்றும் இல்லை. ஏற்கனவே திராவிட கொள்கைக்கு அது எதாவது தான் போகிறாரு. என்ன ஒன்று, இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் பரிசீலிக்கப்படுகிறது. ஆனால் எல்லாரும் சொல்கிறது இல்லைங்க, அட்டாக் பண்ணால் தான் வர முடியுங்கிற ஒரு முடிவோடு ஒருத்தர் சொல்லியிருக்கிறதுனால அதுதான் பேசப்படும். அதனால் முதல் நாளே வந்து பிஜேபியும் திமுகவையும் அட்டாக் பண்ணி தான் அவர் பேச போகிறாரு. முதல் பேச்சு பெரிய அளவுக்கு இருக்கணும், மாசாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காராம். ஏன்னா அவங்கள்ட்ட சொன்னவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் அவர் போய் சந்திக்கிறாரு, நிறைய பேர்கிட்ட பேசுகிறாரு. அப்போ சொல்கிறவங்கள சில பேர் இல்லை இல்லை எடுத்த உடனே நீங்கள் வந்து பிஜேபியும் திமுகவையும் ரொம்ப டேமேஜ் பண்ணிங்கன்னா நிறைய சிக்கல் வரும், அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்படி தயாராக இருந்தால் தான் அரசியல் பண்ணணும்னு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட விஷயங்களையும் வாங்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, விஜயகாந்த் எப்படி முதல் தடவை ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பிக்கும் போது முதல்லயே அவர் எதிர்த்தாரோ அந்த மாதிரி எதிர்த்தாதாங்க நமக்கு எதிர்காலம் உண்டுன்னு சொன்னதுனால மோடியை எதிர்க்க தயாராகி விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. நம்ம மறுபடியும் சொல்லிட்டு இருந்தோம், ஒருவர் வருவதற்கு முன்னாடியே அவர் வந்து பண்ணுவாரா இல்லையாங்கிறதெல்லாம் தாண்டி இப்படி நம்ம எதிர்பார்க்குறோம். ஒருவேளை வந்துட்டு மேலே வந்து மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, பணம் கொடுக்கல, தொடர்ந்து ஒன்றிய அரசில் யார் வந்தாலும் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, நம்ம வலிமையாக இருக்கக்கூடிய நம்ம எம்பிக்கள் வலிமையாக போரிடம் போரிடணும். இன்றைக்கி மைனாரிட்டி அரசு இருக்கும்போது இன்னும் நிறையா நம்மளால் கேட்க முடியும். அதனால் திமுகவும் இன்னும் நிறையா தவறுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்குது, அந்த தவறுகள்லேருந்து நிறையா பாடம் கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி திமுக அண்டு மோடி ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி பேசினா அது வேறு மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போயிடும். தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்த்தா தான் வேலையாகும்னு விஜய்க்கு தெரியும், சொல்கிறவங்களும் சொல்லியிருக்காங்க. அப்போ அவருடைய பேச்சு பெரிய அளவுக்கு எடுபடணும் அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இவ்வளோ தூரம் மாநாடு நடத்தி அங்கே வந்து இல்லை இல்லை நான் வந்து தனியாக வருவேன், நான் என்னுடைய கொள்கைகள் வந்து நான் அப்புறம் சொல்கிறேன், இப்போதைக்கு என்னுடைய விஷயம் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறது தான், மற்றபடி எந்த கட்சியும் நான் விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாருங்கிற மாதிரி தான் தகவல். அதனால் பேச்சு கொஞ்சம் அனல் பறக்குங்கிறதான் சொல்கிறேன். நம்மளும் அப்படி தான் எதிர்பார்க்குறோம். அப்படி பண்ணால் தான் நீங்கள் நிற்க முடியும். இதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி நம்ம சொன்னோம், நீங்கள் வந்து மோடியை திட்டுங்க, திட்டினா தான் ஜெயிக்க முடியும்னு. அவர் மோடியை இது வரைக்கும் திட்டலை, அதனால தான் அப்படி உட்காந்துருக்காரு. அந்த தப்பை vijay பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறோம். ஏன்னா இவ்வளோ மாநாடெல்லாம் போட்டு யாரையும் எதிர்க்காமல் ஒரு மாநாடு போட்டால் அது சரி வராது. ஏற்கனவே நெய்வேலியில் இதே மாதிரி அவரை வந்து ரைடு பண்ணும்போது அவரை உட்கார வச்சு கூப்பிட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ அவர் வந்து செல்ஃபிலாம் எடுத்து பெரிய விஷயம். அப்போ வந்து தன்னை சீண்டினால் திரும்ப சீண்டுவது அப்படிங்கிறது விஜயோடைய பாணியாகுது. இன்னொன்று, நான் வந்து மன்னிக்க மாட்டேன், மறக்க மாட்டேன் அதெல்லாம் சொல்லுவாராம். ஏற்கனவே எனக்கு எவ்வளோலாம் டார்ச்சர் முதல்லயே கொடுத்தாங்க, இப்போ என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க முழுக்க விளக்க போகிறார் அவர். அதனால் அதிகமான காரம் தூக்கல் அப்படிங்கிறது மோடியை எதிர்த்து தான் இருக்கும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. ஒன்று அது அதுவும் இல்லாமல் அவருடன் சேர்ந்து மேடை ஏறப்போவது யார்? ஏன்னா நிறையா இடத்துல அப்ளிகேஷன் வருதுங்க, பார்த்து தான் பண்ணலான் இருக்காரு. முக்கியமாக இலை கட்சியுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கல்வித்தந்தை வந்து மேடை ஏறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஃபண்டு இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. அதனால் இந்த மாநாடு ஒட்டி ஃபண்டு தரக்கூடிய நிறைய ஆட்கள் உள்ளே வருவாங்க. முதல்ல பவர் எவ்வளோதான் இருந்தாலும் எவ்வளோதான் புகழ் இருந்தாலும் செலவு பண்ணுறதுக்கு பணம் வேணும். இன்னொரு கணக்கு என்னென்னா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உங்களுக்கு ஆள் கூட்டு வரவங்க நாளைக்கு எம்எல்ஏ சீட்டு கேட்பாங்க, அவங்களால செலவு பண்ண முடியுமா? இப்போ இருக்க ரசிகர் மன்றம், மாவட்ட தலைவர் இவங்களை வச்சு தேர்தலை இறக்க முடியாது, கண்டிப்பாக இறக்க முடியாது. அப்போ யாராவது ஒருத்தர் புதுசாக தான் நீங்கள் உள்ளே கொண்டு வரணும். மாவட்ட தலைவரை வச்சா எவ்வளோ செலவு பண்ணுவார்? செலவு இல்லாமல் இன்றைக்கி ஒன்றுமே பண்ண முடியாது. திமுக ஒரு தொகுதிக்கு குறைஞ்சது ஐம்பது கோடி செலவு பண்ணுவாங்க, அதிமுக குறைஞ்சது அவ்வளோ செலவு பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் vijay அவர்கள் பல முன் முனைப்போடு இருக்கார். நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதா நமக்கு தகவல் தெரியுது. அந்த வகையில் நிறைய பேசணும், பேசினா தான் தெரியும். ஏன்னா ஒளி உலகம் வந்து அவருக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய பேர் அவுட்புட்லாம் கொடுப்பாங்க. இன்னும் நமக்கு என்ன விஷயம், vijay அவர்கள் வந்துட்டு மோடியை ரொம்ப ரொம்ப மோசமாக திட்டினாங்கன்னா சிறுபான்மையின மக்கள் ஏன் திரும்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு வாதமும் உண்டு. திமுக தான் ஓட்டு போடணும்னு கட்டாயம் இல்லையா? மறுபடியும் சொல்கிறோம், ஸ்டாலின் ரொம்ப வலுவாக இருக்கார், கூட்டணி வலுவாக இருக்குது. ஆனால் எதிர்த்து பேசக்கூடியவர்கள் வலுவாக இல்லை. அந்த இடத்தை vijay நிரப்பினால் ஓரளவுக்கு அவருக்கும் அவர் பக்கம் மக்கள் திரும்பார்கள் தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா எதையுமே வந்து பாசிட்டிவாக தான் பேசணும். ஒருத்தர் வரும்போதே இல்லை இல்லை அதிமுக இருக்குது, அதிமுகவெல்லாம் எதிர்த்துட்டு ஜெயிக்க முடியாது, அதிமுக வலிமை இல்லாமல் இருக்குது, பிஜேபியில் ஆளே இல்லை. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ரொம்ப கஷ்டம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.